வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பாகற்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கசப்பு சுவை கொண்ட பாகற்காயை காய்கறிகளுடைய தனித்துவம் மிக்கது அப்படின்னு சொல்லலாம். இதில் பல மருத்துவ குணங்கள் இருக்குது. தொடர்ந்து அப்பப்போ நம்மளுடைய உணவுகளில் பாகற்காயை வாரத்தில் ஒரு தடவையாவது சேர்த்துக்கொள்ளும் போது உடலுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். ஆனால் பலருக்கும் இதனுடைய கசப்பு சுவை காரணமாக தான் அதை எடுத்துக்கொள்ளவே மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காரணத்துக்காக பெரும்பாலானவர்கள் வந்து பாகற்காயை வெறுக்கிறாங்க இல்லையா? ஆனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதனுடைய ஊட்டச்சத்துக்களை பெறுவதற்கு கசப்பு தன்மையை ஓரளவு கட்டுப்படுத்துறதுக்கெல்லாம் பாகற்காயை நம்ம வந்து சூடு பண்ணும்போது அது கூட மிளகு, உப்பு இதெல்லாமே நம்ம போட்டு சூடு பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கசப்பு தன்மை ஓரளவு மட்டுப்படுத்தப்படும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணி சாப்பிடும்போது குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் மூலமாக உங்களுக்கு பாகற்காய் மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். அண்ட் பாகற்காய்க்கு பெரிய ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களாம் ஒரு பக்கம். ஸோ தொடர்ந்து பாகற்காய் எடுத்துக்கொள்ளும் போது வாரத்தில் ஒரு தடவையாவது கூட என்ன எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடியதுக்கெல்லாம் நம்ம பாகற்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இன்சுலின் சமநிலையை குணப்படுத்துவதற்கும் உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் அந்த சர்க்கரையினுடைய அளவை இயற்கையான முறையில் கட்டுப்படுத்துவதற்கும் ஆயுர்வேத மருந்துவங்களில் வீட்டு வைத்தியங்களுமே பல காலமாக பாகற்காய் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா பாகற்காயில் வந்து கார்போஹைட்ரேட் கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது தான் அந்த உணவுகள் உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகப்படுத்தும். பாகற்காயில் அதற்கு மாறாக நார் சத்து வளமான அளவில் இருக்குது, கசப்பு தன்மை இருக்குது. இது உடனேயே உங்கள் ரத்தத்தில் வந்து கரைந்து உடனே செயல்புரிந்து பிளட் இருக்கக்கூடிய சுகருடைய அளவு உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணிடும். நாளடைவில் உங்களை அந்த சுகர் பிரச்சனையை விடுபட வச்சிரும். ஒருவேளை உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் இப்போ கிடையாது, ஆனால் இனிமேவும் வரக்கூடாது, ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வாரத்தில் ஒரு தடவையாவது பாகற்காய் எடுத்துக்கொள்ளுங்க. கசப்பு சுவை இருக்கேன்றதுக்காக சாப்பிடாம இருக்காதீங்க. அப்புறம் உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வந்து வராமல் இருக்கணும்னா நீங்கள் அதை எப்படியாவது எடுத்துக்கோங்க, நலம் பெறலாம். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கெல்லாம் நம்ம பாகற்காய் எடுத்துக்கொள்ளலாம். பாகற்காயை வேக வைத்தோம் அல்லது பாகற்காயை ஜூஸ் ஆகவோ தினமும் குடிக்கும்போது நமது மெட்டபாலிக் விகிதம் வந்து அதிகமாகும். இது பசியின்மையை நமக்கு போக்கும். மேலும் இதில் இருக்கக்கூடிய நார் சத்து அதிகமாக இருந்தாலுமே குறைவான கலோரியே இது கொண்டிருக்கு. ஆகையால சிறந்த செரிமானத்திற்கு, உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். செரிமானம் உங்களுக்கு கரெக்டான லெவலில் நடக்கும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக கழிவுகள் வெளியேற்றப்படும். பசி வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணப்படும். இப்போ நீங்கள் அந்த பாகற்காயெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது வேறு அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்க மாட்டீங்க. அதனால் வெயிட் அதிகமாகிட்டே போகாது. ஃபஸ்ட்டு அதை ஸ்டாப் பண்ணிக்கலாம். பாகற்காயில் இருக்கக்கூடிய நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய உடல் எடையை பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பாகற்காய் இருக்கும். செரிமான நலன் மேம்படுவதற்கு பாகற்காய் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பாகற்காயில் இருக்கக்கூடிய நார் சத்து காரணமாக நமது செரிமானத்திற்கு இது சிறந்த முறையில் உதவிகரமாக இருக்கும். மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுத்துக் கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாகற்காய் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது மற்ற உணவுகள் ஏதாவது சேர்க்குறீங்க அப்படின்னாலுமே அந்த உணவுகள் வந்து செரிமானம் ஆகிடும். பாகற்காய் செரிமானத்தை எளிதாக உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றிவிட்டு ஒட்டுமொத்த கழிவுகளையுமே உங்களுக்கு அந்த சிக்கல் இல்லாமல் உங்களுக்கு வெளியேற்றிடும். அதனால் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. உணவுகள் செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல், ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதையுமே உங்களுக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு, பேதி எல்லாம் உங்களுக்கு குறிப்பாக வராமல் தடுக்கிறதுக்கு, மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுத்து செரிமான நலனை மேம்படுத்துவதற்கெல்லாம் பாகற்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதனால் குடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு வந்து மேம்படும். பாகற்காய் சாப்பிடும்போது உங்களுடைய குடலில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது செய்யக்கூடிய பாக்டீரியாக்களுடைய வளர்ச்சி அதிகமாகிறதால குடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு மேம்படும். இதில் இருக்கக்கூடிய அந்த கசப்பு தன்மை பூச்சி புழுக்களை அழிச்சிரும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் பாகற்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பாகற்காயை சாப்பிடும்போது உடலில் இரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் வந்து குறைவாக ஆரம்பிக்குது அப்படின்றத ஆய்வாளர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. இதன் மூலமாக இதய நோய் வரக்கூடிய ஆபத்தை நம்ம வந்து குறைத்துக் கொள்ளலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து நார் சத்து இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுடைய ரத்த நாளங்களை கொழுப்பு படிவை ஏற்படுத்தாது, படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளையுமே நமக்கு வந்து வெளியேற்றிவிடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கொழுப்பு படிவுகளும் ரத்த நாளங்கள் இல்லாதால ரத்த ஓட்டம் ரத்த நாளங்கள் வழியாக சீரான அளவில் நடைபெறும். இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனை இல்லாமல் பன்மடங்கு இதயம் பலம் பெறும். இதய துடிப்பும் உங்களுக்கு வந்து சீராக தான் இருக்கும். புற்றுநோய் தடுக்கப்படுவதற்கு தொடர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய உணவுகளில் என்ன பண்ணணும், பாகற்காயை நம்ம சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாகற்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பயோ ஆக்டிவ் கலவைகள் சில குறிப்பிட்ட புற்றுநோயை வந்து உங்களை தாக்குவதில் வந்து பாதுகாக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எந்த விதமான which type of cancers, எல்லா டைப் ஆஃப் கேன்சர்ஸையும் பாகற்காய் வந்து உங்களுக்கு சரி பண்ணுறது நீங்கள் நினச்சக்கூடாது. ஒரு சில குறிப்பிட்டது தான். பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அந்த பயோ ஆக்டிவ் கலவைகள் வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட புற்றுநோய்கள் வந்து நம்ம வந்து பாதுகாக்கும். ஸோ அந்த கேன்சர் சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு, கேன்சர் செல்கள் முதல்ல பரவாமல் இருக்கிறதுக்கு, கேன்சர்லேருந்து விடுபடுவதற்கெல்லாம் பாகற்காய் நீங்கள் எடுத்துக்கொள்ளும்போது உடல்களில் இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை அகற்றி நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். தொடர்ந்து பாகற்காய் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களை.